வந்தாரை வாழ வைப்பது எம்குடி தமிழ்குடி. அதுபோல விழாவிற்கு வருகை புரிந்தவரை வரவேற்பது எம் பெருமை. வரவேற்பு நல்க எங்கள் தமிழ் குடும்பத்தின் தலைமகன், புன்னகை போக்கும் தமிழ் மகன், சிக்கலில் இருந்து கொண்டு சிக்கலை சீக்கும் சிங்கார வேலன் அன்பு சகோதரன் தமிழ்மிகு தங்ககுமார் அவர்கள் முதுகலை தமிழாசிரியர்களை வரவேற்பு நல்க அன்புடன் அழைக்கிறோம்.
துவக்க உரை. வாக்குண்டாம், நல்ல மனமுண்டாம், நோக்குண்டாம், மாமலரால் மேனி நுடங்காது துப்பார் பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. முதலிலே விநாயகர் பெருமானை வணங்கி விநாயகர் பெருமானுடைய பாதத்திலே, திருப்பாதத்திலே பூக்கொண்டு தினந்தோறும் வழிபட்டு வந்தால் நம்முடைய மேனி நுடங்காது, எந்த விதமான குறையும் இருக்காது என்று ஔவையாருடைய நினைவு கூர்ந்து திங்களோடும் செம்பருதி என்று பாடிய பாரதிதாசனுடைய நினைவு கூர்ந்தும் சிறப்பாக நடைபெறுவதற்கு எவ்வளவு பெரிய பணத்தால் மற்ற அவருக்கு நடத்துவதற்கு தான் எவ்வளவு ஒருங்கிணைத்து நடத்துவதற்கு தான் எவ்வளவு பிரச்சனைகள் என்பது தெரியும். அப்படிப்பட்ட என் நிலைகள் இருந்தாலும் வலக்கையிலே வாள் பிடித்து இடக்கையிலே கேடையை தேண்டி எனது தலை துண்டிக்கப்படும் என்று சொன்னால் எதிரிகளின் குண்டுகள் மார்பிலே பாய்ந்தாலும் ரத்தங்கள் அணுக்களாக சிதறினாலும் இந்த விழாவை நடத்தாமல் விடமாட்டேன் என்று நோக்க உரை ஆற்றுவதற்காக காத்து கொண்டிருக்கும் அருமை நண்பர் தோழர் உ. சண்முகநாதன் அவர்களையும் இந்த எவ்வளவுதான் இருந்தாலும் விழாவினுடைய நிகழ்ச்சிக்கு முதலில் தலைமைதான் ரொம்ப முக்கியமானது. தலைமை சரியாக இருந்தால், வழிநடத்தல் இருந்தால் அதை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய நாமும் சரியாக இருப்போம் என்பதை, நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, நல்லாரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்று அவையுடைய மூதாட்டியை நினைவுகூர்ந்து அப்படி நல்ல முகாம் அலுவலராகவும் நம்முடைய பள்ளி கல்வித்துறையை சீரோடும் சிறப்போடும் கூடுதல் பொறுப்பெடுத்து வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற ஐயா பிரின்ஸ் ஆரோக்கியராஜ் ஐயா அவர்களையும், இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகிக்கக்கூடிய ஆள் இல்லாட்டாலும் நல்ல இன்முகத்துடன் ஒப்புற முகமலர்ந்து உண்மை பேசி நல்ல ஒரு காரியத்தெல்லாம் எடுத்து உரைத்து இந்த இடத்தை கேட்டபோது வாரி வழங்கி எந்த விதமான பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் எப்படி வேணாலும் நடத்தி கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு ஆணையிட்டு இந்த நேரத்திலே இல்லாவிட்டாலும் முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கிற இந்த பள்ளியினுடைய தலைமையாசிரியர் ஐயா அஜ்மல் கான் அவர்களுக்கும் மற்றும் இந்த சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற பரமக்குடி செந்தில்குமார் ஐயா அவர்கள், என்னவென்றால் எத்தனையோ சிறப்பு அழைப்பாளர்களை அழைக்க வேண்டும் என்று நினைத்து யாரை அழைக்கலாம் என்று ஆராய்ச்சி செய்தபோது புத்தகங்கள் 100 புரட்டி களைப்புற்று சற்று திகைத்து வித்தகன் தெய்வ புலவர் திருக்குறள் இருக்கும்போது நான் ஏன் வேற ஒரு புத்தகங்களை புரட்டி தேய்க்க வேண்டும் என்று கவிமணி பெருமான் சொன்னது போல நான் இருக்கிறேன் சிறந்த உரையாற்றுவதற்காக சிறப்பு விருந்தினராக வருவதற்கு என்று எங்களுக்கு சொன்ன உடனே வருகிற பரமக்குடி செந்தில்குமார் ஐயா அவர்களையும் இந்த நிகழ்ச்சி பாராட்டுகள் மற்றும் விருது வழங்கும் விழாவிற்கு அவர்களுக்கான விழா அந்த விழா, அந்த விழாவை ஆசிரியருக்குரிய நன்னூலின் 10 அழகு பொருந்த இரண்டு ஆசிரியர் பெருமக்களும் நன்றாக பணிபுரிந்து நல்லாசிரியர் விருதை வாங்கியும் இப்போது பணி நிறைவை நல்ல பணி என்கடன் பணி செய்து கிடப்பதே என்று பணி செய்து நல்ல பணி நிறைவை செய்திருக்கின்ற அம்மா இந்திரா காந்தி அம்மா அவர்களையும் மொழியவே தமிழ் மொழியவே பேராக கொண்டிருக்கின்ற மணிமொழி ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்று மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு என்னன்றி கொண்டாருக்கும் உய்விண்டை உய்வில்லை செய்நன்றி கொண்ட மறுக்கு ஒருவன் எந்த நன்றியை மறந்தாலும் வாழ்வதற்கு வழி உண்டு, செய்த நன்றியை மறந்தால் வாழ வழி இல்லை இந்த உலகத்திலே என்பதற்காக நன்றி உரை ஆற்ற வரவேற்றிருக்கும் உதயகுமார் ஐயா அவர்களையும் வருக வருக மற்றும் இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் வருக வருக என வரவேற்று நிகழ்ச்சியினுடைய வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அவையம் எதற்கு துவக்கப்பட்டது என்ற ஒரு நோக்குரையும் நான் சொல்லி, சிறப்புப்படுத்தப்படுபவர்களை பாராட்டப்படுபவர்களை நாம் ஏன் பாராட்டுகிறோம், எதற்கு பாராட்ட வேண்டும், அதற்கு ஒரு அமைப்பு தேவையா தேவைதானா என்பதையும் இந்த தமிழ் கூறும் அவையத்தில் சிறந்த சான்றோர்கள் இருக்கக்கூடிய இந்த அவையத்தில் பதிவு செய்வது வரலாற்று கடமையாகிறது என்பதை நான் உணர்கிறேன். தமிழர்களெல்லாம் உலகில் எங்கும் பரவி இருக்கிறார்கள். தமிழர்களுக்கு என்று தனி நாடு கிடையாது, ஆனால் தமிழ்நாடு இருக்கிறது, அது தமிழ் மொழியை தாங்கி இருக்கிறது என்ற பெருமிதத்தோடு தமிழ் மொழியால் வாழும் நாம், தமிழ் மொழியால் அடையாளப்படும் நாம், தமிழ் மொழியால் புகழ்பெறும் நாம், தமிழ் மொழியால் தான் சிறப்பு பெறும் நாம், ஏன் தமிழால் இணையக்கூடாது என்ற ஒரு கருத்துருவாக்கத்தில் உருவானதுதான் முதுகலை தமிழாசிரியர் அவையம். இந்த முதுகலை தமிழாசிரியர் அவையத்தின் நோக்கம் என்ன என்றால், அதன் முக்கியமான காரணம் இருக்கிறது. எங்கள் ஆசிரியர்களை நாங்கள் பாராட்டி தீர வேண்டும். எங்களால் வளர்க்கப்பட்ட மாணவர்களினுடைய சிறப்பு கூறுகளை இந்த உலகத்திற்கு நாங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும் என்ற ஒரு ஆற்றாமை முதுகலை தமிழாசிரியர்களை ஒருங்கிணைப்பதில் ஒரு முக்கிய பங்காக ஓரிரு காலமாக இதனுடைய சிந்தனையினுடைய வடிவம்தான் இந்த முதல் சந்திப்பும் முதல் மேடையும். பொதுவாக தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் கூடுகின்ற மேடைகளில் கூட்டம் கூடுவது அரிது. ஆனால் இந்த முதல் விழாவே வெற்றிகரமாக சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது என்பது வரலாற்று பதிவு. ஆகவே நம்மை நாம் நம்முடைய மொழியை, நம்முடைய இனத்தை, நம்முடைய நிலத்தை நாம் அடையாளப்படுத்துவதற்கு தமிழை நாம் இன்னும் சீர்தூக்கி எளிய மக்களிடம் கொண்டு செல்வதற்கு, தமிழுடைய ஆளுமைகளை நாம் அடையாளம் காண்பதற்கு இந்த அவையம் மிக அவசியமாக இருக்கிறது என்பதை உங்களோடு கூறி, என்னால் பேச்சாளர்கள் பேச வேண்டியிருக்கிறது. ஆனால் நோக்கம் இதுதான். இனம், மொழி, நிலம் காப்பதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தும், சுற்றுப்புற சூழலுடைய விழிப்புணர்வை ஏற்படுத்தும், பெண் பிள்ளை பாதுகாப்பு உறுதி செய்தலை ஏற்படுத்தும், இந்த சமூகத்தின் அநீதிக்காக, சமூகத்தின் அநீதி எங்கெல்லாம் நடக்கிறதோ அந்த அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்கும் என்ற அடிப்படையில் இந்த முதலில் தமிழாசிரியர் கட்டமைக்கப்படுகிறது என்ற நோக்கத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டு.
என ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனமீன்ற தமிழ்நாடுதனக்கும் என்னால் தினையளவு நலனுமே கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் திருநாளாகும் என்ற பாரதிதாசனின் கவியை வணங்கி எனது நன்றியுரையை தொடர்கின்றேன். நமது முதுகலை தமிழாசிரியர் அவையத்தின் சார்பாக இந்த முப்பெரும் விழா, அதாவது பணி நிறைவு பாராட்டு விழா, நல்லாசிரியர் விருது பெற்ற ஆசிரியருக்கான பாராட்டு விழா, இளம் மாணவ கவிஞர்களுக்கான விருது வழங்கும் விழா மிக சிறப்பாக நடைபெற ஒத்துழைத்த மதிப்புமிகு முதன்மை கல்வி அலுவலர் கூடுதல் பொறுப்பாக இருக்கும் ஐயா பிரின்ஸ் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கும் எங்களது முதுகலை தமிழாசிரியர் அவையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக மு. இந்திரா காந்தி முதுகலை தமிழாசிரியர் சி.கே. மங்கலம், அதான் ராசசிங்க மங்கலம், ஆர்எஸ் மங்கலமா? ராசி, அதை ராசசிங்க மங்கலம், நான் சி.கே. மங்கலம் சொல்லிட்டேன். அந்த தேர்தல் பணிக்கு சொன்னோன்னா அந்த ஞாபகம் வந்துருச்சு.
வேற ஒன்றும் இல்லை. சரி இருக்கட்டும். ஏன்னா திருவாடானை போகிறோம்னாவே அந்த சீக்கியமங்கலம் சீக்கியமங்கலம் ஞாபகம் வந்துருச்சுல, நான் அந்த கண்ணோட்டத்தில் சொல்லிட்டேன். ஆர்எஸ் மங்கலம், அதே ராசசிங்கமங்கலம் சொல்லிட்டேன். நம்மோடு பணியாற்றிய அந்த முதுகலை தமிழாசிரியர் அவர்கள் பணி நிறைவு பெறுகிறார்கள். அவர்களுக்கு நமது முதுகலை தமிழாசிரியர் அவையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நம்மளோடு பணியாற்றிக் கொண்டிருக்கும் இரா மணிமொழி, நமது நண்பர், நமது முதுகலை தமிழாசிரியர் அவையத்தின் ஒரு பொறுப்பாளர் ராமநாதபுரம் மாவட்டத்தில். அவர் வந்து சென்ற கல்வியாண்டில் இல்லை, நடப்பு கல்வியாண்டு தான். ஏன்னா நம்ம இப்போ தான் முடிக்க போகிறோம். அதனால் இந்த கல்வியாண்டில் மாநில நல்லாசிரியர் விருது பெற்றமைக்காக நமது முதுகலை தமிழாசிரியர் அவையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கும் அன்பு தம்பி சாந்தகுமார் அவர்களுக்கும், நோக்க உரையாற்றி முடித்து அமர்ந்திருக்கும் தம்பி சண்முகநாதன் அவர்களுக்கும், அடுத்ததாக சிறப்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் சகோதரர் செந்தில்குமார் அவர்களுக்கும் நமது முதுகலை தமிழாசிரியர் அவையத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். நேரத்தின் கருதி, காலத்தின் முக்கியம் கருதி ஒரு சிலர் வந்து என்ன செஞ்சாங்கன்னா ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாங்க. என்னோட தொலைபேசி வந்துகிட்டே இருந்துச்சு. காலம் நேரம் ஐயா ரெடியாக வச்சு நான் அப்புறம் ஐயா பார்த்துட்டேன். அப்போதையே கவர் போட்டு உங்களுக்காக சிறு இனிப்பையும் வச்சு தயாராக வச்சுருக்காரு ஐயா. அனைவருக்கும் சரி, ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்லிடுவோம். ஏன்னா வந்து நம்மளுடைய இந்த அருமையான அந்த முகாம் அளவில் நம்மளுக்கு சிறப்பாக என்ன போய் கேட்டாலும் சரி ஐயா செஞ்சு கொடுங்க உதயகுமார் செய்யுங்க. ஏன்னா ஒரு விடுப்பு வாங்குவது என்பது மிக அரிதாக இருந்துச்சு. அது எதில் இந்த விடைத்தாள் திருத்தமணியில் நாங்கள் போய் சொன்னோன்னே செஞ்சு கொடுங்க உதயகுமார் அப்படின்னு சொல்லுவார் இன்முகத்தோடு. சென்ற முறை விடுப்பு வாங்க ரொம்ப கஷ்டப்பட்டோம் கடந்த 2-3 ஆண்டு காலமாக. இந்த முறை நிறைய பேருக்கு விடுப்பு கொடுத்தோம். நிறைய பேருக்கு வந்து கால சூழ்நிலை அந்த சூழ்நிலையை கருதி அவர்களுக்கு என்ன செய்யறோம், முற்றிலும் விடுப்பு கொடுத்தோம். எல்லாமே நடந்தது. சரி, இருந்துட்டு போட்டோம். ஐயாவுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி நம்ம தமிழாசிரியர் அவையின் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நமது இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய முதன்மை அந்த தேர்வர்கள், கூர்ந்த ஆய்வாளர்கள் மற்றும் உதவி தேர்வர்கள் அனைவருக்கும் தங்களுடைய பணியை மிக சிறப்பாக செய்ததற்கு நமது தமிழாசிரியர் அவையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாய் விளங்கக்கூடிய என் தாய்மொழியாகிய தமிழ்மொழி பிறந்து வளர்ந்த மொழிகளிலேயே சிறந்து பிறந்தே மொழியாகிய என் ஊனிலும் உடம்பிலும் கலந்த என் தாய்மொழியாகிய தமிழை வாழ்த்தி, ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகளை சான்றோன் என கேட்ட தாய். அப்படி என்னுடைய இந்த அவையிலே ஒரு சான்றோன் என என்னை நிறுத்திய என்னுடைய தாய்க்கும் ஒரு அவையத்து முந்தி இருக்க செய்வது ஒரு தந்தையினுடைய கடமை என்பதை போல இந்த அவையத்திலே இந்த ஆன்றோர்கள் மத்தியிலே என்னை இந்த உலகிற்கு அறிமுகப்படுத்திய, எனக்கு அறிவை பெறச் செய்வதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய சாதாரண ஒரு விவசாயியினுடைய மகள், என்னை அறிமுகப்படுத்திய என்னுடைய தாய்க்கும் தந்தைக்கும், என்னோடு உடன் பிறந்து எனக்கு ஊக்கம் ஊட்டி என்னை கல்விக்கு ஆதரவு அளித்த என்னுடைய உடன்பிறப்புகளுக்கும் இந்த நல்ல வேளையிலே நான் என் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இன்று வரை என்னுடைய இந்த நிலையிலே நான் வந்து நிற்பதற்கு எனக்கு இந்த 60 வயது வரையும் என்னை நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் நல்ல ஞானத்தோடும் கூட இந்த உலகில் என்னை நிலைநிறுத்திய என்னுடைய இறைவனுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு, என்னுடைய பணிகளிலே 1997 இடைநிலை ஆசிரியராக திருவாடானை ஒன்றியம் திணைக்காத்தன் வயலில் நடுநிலைப் பள்ளியில் நான் பணியாற்ற சென்றிருந்தேன். நான் படித்த படிப்பு MA, MEd, MPhil. ஆனால் எனக்கு கிடைத்தது வந்து இடைநிலை ஆசிரியை. ஆனால் இடைநிலையில் வந்து நான் ஏற்கனவே அதற்கு முன்பாகவே நான் சென்றிருக்கலாம். ஆனால் என்னுடைய அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இடைநிலை ஆசிரியர், அதாவது செகண்ட் இதில் டீச்சர் ட்ரைனிங்கில் எனக்கு ஒரு இடம் இருக்குது, அதை உறுதியாக வந்து உங்களுக்கு வாங்கி தரலாம், அதனால் நீங்கள் வந்து உங்கள் பொண்ணை கொண்டு வந்து சேருங்க அப்படின்னு சொன்னாங்க எங்கள் அப்பாட்ட. அந்த வாய்ப்பு எனக்கு அதிகமாக இருந்துச்சு. ஆனால் அந்த வாய்ப்பை வந்து எங்கள் அப்பா சொன்னாங்க, வந்து இந்த சின்ன வகுப்பு இதுகளுக்கெல்லாம் வேணாப்பா, இடைநிலை கல்வி இதெல்லாம் தேவையில்லை, டீச்சர் ட்ரைனிங்லாம் தேவையில்லை. ஆனால் அதுக்கு வந்து நான் பேர் வந்து இந்திரா காந்தின்னு வச்சுருக்கிறேன். அதனால் அது அந்த இந்திரா காந்தி என்கிற ஒரு பெரிய அந்த ஆளுமை பண்பை, அந்த திறமையை அதை வளர்க்க வேண்டும், அந்த நோக்கத்தோடு தானப்பா நான் அதை கொண்டு நான் காலேஜில் சேர்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை கூட எங்கள் அப்பா என்னை மறுத்து கொண்டு போய் காலேஜில் சேர்த்தாங்க. எங்கள் அப்பாவுடைய அந்த நினைவு, எங்கள் அம்மாவுடைய மிகப்பெரிய ஆசை வந்து நான் வந்து அந்த கனவெல்லாம் நான் நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பில் வந்து இந்த நாட்களில் என்னுடைய பணி அவ்வளவு சிறப்பாக இருந்தது. பெரும்பாலும் நான் வந்து எங்கள் அப்பாவுடைய கொள்கையில் நான் வந்து மாறவே மாட்டேன். எங்கள் அப்பா எப்போதும் சொல்லுவாங்க, செய்கிற தொழிலை வந்து நல்லா சரியாக செய்யணும், உண்மையாக செய்யணும், நேர்மையாக செய்யணும், எவனுக்கும் பயப்படக்கூடாது.
எவனுக்கும் பயப்படக்கூடாது, செய்யறத சரியா செஞ்சேன்னா எவனும் உன்னை கை நீட்டி ஒன்று பேசக்கூடாது. அந்த மாதிரி எங்கள் அப்பாவுடைய ஒரு நேர்மையான கொள்கையை நான் இந்த நாளில் நான் கடைபிடிச்சேன். அதனால நிறைய பேர் என்னை பார்த்து சொல்லுவாங்க, அவங்க அப்பா அவங்களுக்கு சரியான பேர் வச்சிருக்கிறாங்க, இந்திரா காந்தி அப்படிங்கிற பேர் அப்படின்னு. அந்த பேரை நிலைநாட்டுவதற்கு நான் வந்து என்னுடைய கடமையில் நான் சரியாக இருப்பேன். என்னுடைய பணி என்பது இடைநிலை கல்வியில் நான் அடுத்து திருவாடானை பண்ணவயல் ஒன்றியத்துக்கு வந்தேன். பண்ணவயல் கிராமத்தில் எனக்கு மூத்த ஆசிரியர்கள் இருந்தார்கள். ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய பள்ளிக்கூடம் அது வந்து அங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் நரிக்குறவர்கள் பிள்ளைகள், குருவிக்காரர்கள் பிள்ளைகள், அந்த பிள்ளைகள் மத்தியில் நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருவாடானை ஒன்றியம் குட்லக்கிரமுடைய ராஜேந்திரனுடைய கொழுந்தி அவங்க வந்து அந்த இடத்த வாங்க மாட்டேன்ட்டாங்க. சீனியர் எனக்கு. ஆனால் அதே இடத்துல நான் போய் உள்ள நுழைஞ்சேன். அந்த பள்ளிக்கூடத்தை மிக நேர்த்தியாக சிறப்பாக செய்து முடித்தோம். அந்த நரிக்குறவர்கள் பிள்ளைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து, அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து, அதனுடைய உள்ளத்தில் நாங்கள் இடம் பிடித்து கல்வினா என்ன, ஒழுக்கம்னா என்ன, இந்த சமுதாயத்தில் நீங்கள் எப்படி வளரணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறதையெல்லாம் கற்றுக் கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து ஒரு பெரிய மேன்மையான ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். இன்றைய நிலைமைக்கும் அரசுமங்கலம் ஒன்றியத்தில் முத்துமாரின்னு ஒரு பொண்ணு வேலை பார்க்குறா. அவ வந்து நான் அரசுமங்கலத்துக்கு வந்தோன்னே என்னை வந்து கட்டி பிடிச்சா, டீச்சர் நீங்கள் எனக்கு டீச்சர், ஆஹா முத்துமாரியா அப்படின்னு. ஆனால் இது வந்து குருவிக்காரர் பிள்ளைகள் தான். அதே மாதிரி நரிக்குறவர் பிள்ளைகள் வந்து மயில் கலைன்னு ஒரு பையன் வந்து பார்த்தாங்கனாக்கும் தேவாரம் திருவாசகம் பாடல்களை திருவாடானை அந்த பெரிய ஆடிட்டோரியத்தில் அவ்வளவு அந்த 11 பாடலையும் அவ்வளவு அழகாக சொல்லி சிறப்பு பெற்றார்கள். இந்த சிறப்பு கருதி தான் எங்களுடைய தலைமை ஆசிரியருக்கு வந்து தேசிய விருதும் கிடைச்சிச்சு, நம்ம மாநில விருதும் கிடைச்சிச்சு. 2 விருதும் கிடைத்தது. ஆனால் அவர் அடிக்கடி சொல்லுவார், நம்முடைய பெரிய டீச்சருக்கு தாண்டா அந்த விருது அப்படின்னு. அந்த அளவுக்கு அந்த பள்ளிக்கூடத்தை வந்து நரிக்குறவர்கள் சமூகத்தில் அவர்களுக்காக நாங்கள் பாடுபட்டு முன்னேறதுனால இன்று அந்த பள்ளிக்கூடம் வந்து நடுநிலை இது வந்து இப்போ உயர்நிலை பள்ளியாக இன்னைக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஏன்னா அந்த மாணவர்கள் மத்தியில் நாங்கள் உள்ள நுழைஞ்சு அவங்களுக்காக வீடு வாங்கி கொடுத்து எல்லா வசதியும் ரேஷன் கார்டு முதற்கொண்டும் நாங்கள் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்ததுனால இன்னைக்கு பண்ணவயல் பள்ளிக்கூடம் வந்து அரசு உயர்நிலை பள்ளியாக வளர்ந்ததற்கு ஒரு காரணம் நானும் என்னுடைய தலைமை ஆசிரியர் பிரட்ரிக் உதயகுமார் அருமையாக தாலுகா திருவாடானை தாலுகா ஆஃபீஸுக்கு முன்னால் இருக்கிறார், குட்டி சார்னு சொல்லுவாங்க. 2 பேரும் கடுமையாக உழைப்போம். அப்படி உழைத்ததுனால அந்த பலன் எனக்கு கிடைச்சிச்சு. எங்கள் அம்மா வந்து பார்த்தாங்க, என்னம்மா பள்ளிக்கூடத்து பிள்ளை வந்து ஒரு பெரிய பெரிய படிப்பு படிச்சுட்டு சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு போய் சொல்லிக் கொடுக்குதப்பா, என்னப்பா என்ன படிச்சிச்சு இப்படி போயிருக்கே அப்படின்னு எங்கள் அம்மா வந்து ரொம்ப ஒரு வேதனைப்பட்டாங்க. எங்கள் அம்மாவுடைய ஒரு கண்ணீருக்காக டக்குன்னு என்ன செஞ்சேன்னா பிஜி 2007 செகண்ட் கிரேட் விட்டுட்டு பிஜிக்கு ஓடியாந்து எங்கள் அம்மா சொன்ன ஒரு காரணத்துக்கு டக்குன்னு என்ன செஞ்சேன், எழுதுனேன், முடித்தேன், ஓடியாந்துட்டேன். வந்துட்டு நம்ம அம்மா இவ்வளோ வேதனைப்படுறாங்களே அப்படின்னு. ஆனால் எனக்கு லாஸ் எவ்வளோ தெரியுமா? ஒரு மாதத்துக்கு 7000 லாஸ் எனக்கு தொடக்கப்பள்ளியிலேருந்து நான் அந்த ஹையர் செகண்டரிக்கு வந்ததுனால எனக்கு லாஸ். ஆனாலும் அம்மாவுடைய ஆசையை நிறைவேற்றணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இந்த பதவிக்கு வந்தேன். ஆர்எஸ் மங்கலம் ஆயக்காரம்பலம் போனேன், நாகப்பட்டினம் 2007 போனேன். 2010-11 அந்த சிஇஓ ஒரு விசிட் வந்தார். அவருடைய அந்த வகுப்பறை விசிட்டில் வந்து இன்ஸ்பெக்ஷனில் வந்து நான் குறுந்தொகை பாடல் ரொம்ப சிறப்பாக நான் எடுத்ததுனால எனக்கு அவர் ஒரு பெரிய சிறப்பு அங்கே பண்ணாங்க. அதில் வந்து என்னென்னா அரிமா சங்கம், ஆயை அரிமா சங்கம் நாகப்பட்டினத்தில் வந்து எனக்கு சிறந்த பெஸ்ட் டீச்சர் அவார்டு ஒன்று என்ன காலங்காத்தால வாங்கிட்டேன் அப்போவே. அது என்னன்னு தெரியல, ஒரு சிஓ வந்து வீரையா, அந்த வீரையா சார் வந்து அதை ரொம்ப பெருமையாக பேசுனதுனால அந்த அவார்டு எனக்கு கொடுத்தாங்க. அந்த அவார்டு வாங்கி வந்தேன். 2005 சிகரம் தொட்ட ஆசிரியர். அதில் எல்லாரும் என்னை தமிழ் டீச்சர் சொல்லுவாங்க, இந்த அவர் கண்டுபிடிச்சிட்டாரு நீங்கள் இங்கிலீஷ்ன்னு நினச்சோம்னு. என்னை திருவாடானை ஒன்றியத்தில் எல்லாருமே அதை இங்கிலீஷ் டீச்சர் ஆங்கிலம் அப்படின்னு தான். நான் ஆங்கில பாடத்தில் தான் சிகரம் தொட்டேன். ஆங்கில பாடத்தில் ப்ரிப்போசிஷன் பாடம் எடுத்தேன். அந்த ப்ரிப்போசிஷன் பாடத்தில் தான் எனக்கு சிகரம் தொட்டேன் போய் சென்னையில் போய். அதனால் நிறைய பேர் என்னை வந்து ஆங்கிலம் ஆங்கிலம் தான் நினைப்பாங்க. ஆனால் தமிழில் நான் வந்து ரொம்ப சிறப்பு அடைஞ்சிட்டு ஆங்கிலத்திலையும் நல்லா எனக்கு கொஞ்சம் புலமை இருக்குது. இருந்தாலும் என்னுடைய தாய்மொழியாகிய தமிழ் வந்து என்னுடைய உள்ளத்தில் ஊறின ஒரு மொழி. ரொம்ப மகிழ்வான ஒரு தருணம். அடுத்த அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளிக்கு வந்தேன். பொறுப்பாசிரியராக 10 ஆண்டுகள் தொடர்ந்து தொடர்ந்து என்னை பல்ட்டி அடித்து நாங்கள். ஆனால் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் வந்து வர வர ஸ்ட்ரென்த்து குறைஞ்சாலும் 2017-18 திரும்ப முன்னாள் மாணவர் சங்கத்தை நான் பிடிச்சி அவங்கள கைக்கில் வச்சு திரும்ப என்ன செஞ்சோம்னா மறுகா 300 350 ஸ்ட்ரென்த்து கொண்டு வந்தோம். 2010 முருகன் சார் இருந்தார். அப்போ ஒரு மீட்டிங் போட்டுக்க முருகன் சிஓ அங்கே வந்தாங்க. வந்து பார்க்கும்போது பரவாயில்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்துங்க, எல்லாம் நீங்கள் ஸ்ட்ரென்த்து கூட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முன்னாள் மாணவர் சங்கங்களை பாராட்டினாங்க. அந்த பாராட்டுதல்படி இன்னைக்கு பரவாயில்ல ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்து இறங்கி இப்படி ஒரு 100, அதாவது 11th 12th போயிட்டாங்கன்னா எங்களுக்கு பாதிப்பு இருக்கும். ஆனால் இன்னைக்கு நல்ல ஸ்ட்ரென்த்து வந்திருக்கு.
பள்ளிக்கூடத்தில் வந்து என்னுடைய வேலை என்ன, நம்மளுடைய வேலை என்ன, தமிழாசிரியருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டாலும் என்னை பொறுத்தளவில் மதிப்பெண் என்பது நோக்கமே கிடையாது சார். ஆனால் ஒரு மாணவனுடைய மனதில் வந்து இடம் பிடிக்கணும். அவன் வந்து எப்படி வர்றான், எந்த சூழ்நிலையில வர்றான், எப்படி அவனை வந்து நம்ம கொண்டு போறது அப்படிங்கிற நிலைமையில எனக்கு ரொம்ப தீவிரமா இருப்பேன். ஏன்னா நிறைய பசங்க என்கிட்ட வந்து உண்மையெல்லாம் சொல்லுவாங்க, இப்படிம்மா அப்படிம்மா, எங்க அம்மா இப்படிம்மா, எங்க அப்பா இப்படிம்மா அப்படிங்கிறது வந்து ரகசியமா பேசுறதெல்லாம் என்கிட்ட தான் வந்து பேசுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நான் அவங்கள்ட்ட மனநிலையை, அவனுடைய மனநிலையை அப்படியே படம் காப்பேன். ஏன்னா இலக்கியம் படிக்கிறோம், இலக்கியம் என்பதே கால கண்ணாடி. அப்போ ஒரு மாணவனுடைய அந்த கண்ணாடி, அவனுடைய வரலாறு, அவனுடைய எல்லா ஆக்டிவிட்டிஸும் அப்படியே நம்மளுடைய மனசுல வந்து பதியணும். அந்த அளவுக்கு நான் ஒவ்வொரு தரத்தையும் நோட்டம் பண்ணி வச்சிருப்பேன். அப்படி சில மாணவர்கள் வந்து பெற்றோர்களுக்கு அடங்காம தாய் அவங்க சொல்ல கேட்காத அளவுக்கு அப்படி திரிந்த மாணவர்களை எல்லாரும் அவன் சொல்லியிருக்கான், எங்க தமிழம்மா வந்தா நான் கேட்கிறேன், யார் சொல்லையும் கேட்கல. அவங்க மாமா அவ்வளவு வசதியானவர், ஆனா அந்த அவருடைய பேச்சை கூட அவன் தட்டிட்டான். ஆனா எங்க தமிழம்மா வந்தா ஒரு பையன் வந்து சொன்னான், அம்மா நீங்க போய் பேசுனா அவன் வந்து கேட்டுக்கிருவான் அப்படின்னு சொல்றான். அதோட நான் என்ன செஞ்சேன், இங்க இருந்து நானும் ஒரு கெமிஸ்ட்ரி சாரும் போனோம். அவனை போய் பார்த்து பேசி அவனை திரும்ப நான் கொண்டு வந்து அவனுக்கு ஒரு படிப்பு செலவு ஒரு 2000 3000 தாங்க செலவு பண்ணுறேன். ஆனால் அவன் இன்னைக்கு மெட்ரா சென்னை வரை நல்ல ஒரு போஸ்டிங்கில் போய் நல்லா இருக்கிறான். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், தமிழம்மா என்னுடைய மனநிலையை பார்த்தாங்க, என்னுடைய மனசை பார்த்தாங்க, எனக்கு என்ன தேவை என்கிறத அவங்க வழிகாட்டினாங்க அப்படிங்கிறது. அது மாதிரி நான் நிறைய சொல்லலாம். எத்தனையோ மாணவர்களை வந்து நான் வந்து இந்த படிப்பில் ஆர்வம் இல்லாமல் படிப்பை விட்டுட்டு தூர போன மாணவர்களையெல்லாம் கொண்டு வருவதற்கான வழிவகையெல்லாம் நிறையா செய்திருக்கோம். இன்னும் நிறையா ஏழை மாணவர்களுக்கு, இன்னும் நிறையா படிப்புக்கு கொஞ்சம் அந்த வழிமுறை தெரியாத மாணவர்களுக்கு வழிமுறை காட்டி கொடுக்குறோம், படிப்பு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் நிறையா நம்மள்கிட்ட வரக்கூடிய மாணவர்களை நாம் வந்து ரொம்ப திறமையாகவும் அவனை வந்து நல்ல ஒழுக்கமுள்ள மாணவர்களாக வளர்த்தா போதும் சார். என்னுடைய கோரிக்கையே அதுதான். டேய் படிக்க வேணாம்டா, ஒழுக்கமாவா, உன்னுடைய ஒழுக்கம் இருக்கா, உண்மை இருக்கா, நேர்மை இருக்கா, பெற்றோர்களுக்கு நீ நல்ல பிள்ளையா இருக்கிறீங்க, அது மட்டும் இருந்தா போதும்டா, படிப்பு தானா வந்துரும்டா அப்படின்னு. ஆனால் என்னுடைய காலகட்டங்களில் வந்து நோட்ஸ் ஆஃப் லெசன் அப்படின்னு சொல்லும்போது வந்து நான் எழுதும் போதே ஒவ்வொரு மாணவனும் என் முன்னால் வந்துடுவேன் சார். நைட்டு 10 மணிக்கு உட்காந்து எழுதுவேன். நிறைய வேலை இருக்கும். வயக்காடு வேலையெல்லாம் பார்ப்போம். மாடு நிற்கிது, மாடுகள்லாம் மேய்ச்சிட்டு வந்து கட்டிட்டு 10 மணிக்கு மேலே நோட்ஸ் ஆஃப் லெசன் உட்காந்து எழுதுவேன். 11 மணி வரை ஒவ்வொரு பையனுடைய மனசும் அப்படியே நோட்ஸ் ஆப்ஷனுக்கு முன்னால் வந்துடும் சார். இவன்கிட்ட இந்த கேள்வி கேட்கணும், இவன்கிட்ட இந்த கேள்வி கேட்கணும், இதை எப்படி அவன்கிட்ட போட்டு வாங்கணும், இவன் எப்படி அவன்கிட்ட இருந்து அந்த திறமையை கொண்டு வரணும் அப்படின்னு எனக்கு அந்த பூரா படமாக வந்துடும் சார். அந்த நோட்ஸ் ஆஃப் லெசனில் அந்த நோட்ஸ் ஆஃப் லெசனை எழுதி மூடி வச்சுக்கிட்டு அது 2 டீச்சிங் எய்ட்ஸ் ஏதாவது தயார் பண்ணி வச்சுக்கிட்டு 12 மணிக்கு படுத்தா தான் சார் எனக்கு நிம்மதி வரும். நல்லா ரெக்கார்டுகள்லாம் நீட்டாக வச்சுருப்பேன். நோட்ஸ் ஆஃப் லெசன் என்னுடைய கண்ணாடி சார். நான் கண்ணாடி போடாட்டாலும் பரவாயில்ல, ஆனால் என்னுடைய கண்ணாடி அதுதான். பைபிள் வாசிக்கிறதோட எனக்கு அடுத்தது தான். ஆனால் நோட்ஸ் ஆஃப் லெசனை ஒரு தரவு பண்ணிட்டு தான் சார் அப்புறம் நான் பைபிள் வாசிட்டு படுப்பேன். அந்த அளவுக்கு என்னுடைய நோட்ஸ் ஆஃப் லெசன் வந்து ரொம்ப கிளியராக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து அதாவது சிறந்த மாணவர்களுக்கு அறிவை கொடுக்கலாம் சார். ஆனால் அறிவே இல்லாத மாணவர்களுக்கு நம்முடைய இதயத்தை கொடுக்கணும் சார். நம்முடைய இதயத்தை கொடுத்து பேசணும்னா அறிவு இல்லாதவன், முட்டாள், ஒழுங்கினம் பிடிச்சவன், மோசமானவன், முரட்டுத்தனம் பண்றவன், இவங்களுக்கு நம்முடைய இதயத்தை கொடுத்து நம்ம பேசணும்னா அதுதான் தமிழாசிரியர்கள். அவன் சொன்ன, ஏ கெமிஸ்ட்ரி சார் வரவாடா, பிசிக்ஸ் சார் வர சொல்லவாடா அப்படின்னா, ஆஹா வேணாம் வேணாம், தமிழம்மா மட்டும் வர சொல்லுங்க அப்படின்னு. அப்போ யாரு பாருங்களேன், ஒரு மனிதனை ஒரு கெட்ட ஒரு மோசமான வழியில செல்லக்கூடிய ஒரு பையனை, ஒரு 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 மாதிரி மோசமான நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பையனை வழிநடத்தக்கூடிய, அவனை திருத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு இருக்குன்னா தமிழாசிரியர்களாகிய நம்மள்கிட்ட தான் இருக்குன்னு அன்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார். வேற யாரும் தேவையில்லை அப்படி. ஏன்னா நம்ம தான் கலாச்சாரம், பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகம் எல்லாத்தையும் உள்ளடக்கிய கல்வி கற்றுக் கொடுக்க கல்வி நம்ம தமிழ் தான் சார். ஆனால் இந்த தமிழ் மொழியை நீங்கள் இதை நல்லா படித்து இதன்படி நீங்கள் வந்து உங்களுடைய வகுப்பறையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, உங்களுடைய மாணவர்கள்ட்ட நீங்கள் அணுகுனீங்கன்னா, உங்களுடைய கல்வி, நீங்கள் படித்த கல்வி, நீங்கள் வேலை பார்க்கறதுக்கு அர்த்தம், நம்ம வாங்குகிற ஊதியத்துக்கு இது வந்து ஒரு சிறப்பானது சார் நம்முடைய தொழில். அதனால் நம்ம உள்ளார்ந்த ஈடுபாடோடு நல்ல மனநிலையோடு நம்ம வகுப்பறைக்கு போவோம். மாணவர்களை நல்ல கோயிலாக தெய்வமாக நேசிப்போம். அவங்கள வந்து நம்ம ஒரு மனசுக்குள்ள அப்படியே படம் பிடிச்சு வச்சுருக்கணும். அப்படி வச்சுருந்தோம்னாக்க மாணவர்கள் மத்தியில் நம்ம இடம் பிடிக்கலாம். மாணவர்கள் போய் நம்மளை போய் வெளியில் போய் நம்மளை நல்ல ஆசிரியர்கள், சிறந்த ஆசிரியர், இவரை என்னால் மறக்க முடியாது, இவர்னால என் வாழ்க்கை உயர்ந்தது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வாழ்ந்திருக்கேன். என்னுடைய பசங்க எனக்கு சாட்சியாக நல்லா நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு என்னுடைய பணி சிறப்பாக இருந்தது. 28 ஆண்டுகள் என்னுடைய பணியை மிக சிறப்பாக அழகாக 15 ஆசிரியர்கள், ஆண் ஆசிரியர்கள் மத்தியில் நான் ஒரு பெண் ஆசிரியர் மட்டும் 5 ஆண்டுகள் பொறுப்பில் இருந்து சிறப்பாக அனைத்து ஆசிரியர்களையும் திறமையாகவும் நல்ல ரிசல்ட்டோட செயல்பாடோடு கொண்டு வந்து என்னுடைய பணியை ரொம்ப சிறப்பாக முடிச்சிருக்கேன். எங்களுடைய ஆசிரியர்கள் மத்தியில் நான் ஒரு செல்ல பிள்ளை மாதிரி அந்த ஸ்கூலில் அப்படி என்னுடைய பணியும் என்னுடைய சேவையும் என்னுடைய அணுகுமுறையும் அப்படி இருக்கும். அதனால் என்னுடைய வேலையை பார்த்து மற்ற ஆசிரியர்கள் பயப்படுற அளவுக்கு நான் நடந்துக்கிட்டேன். அந்த அளவுக்கு நம்முடைய பணி சிறப்பாக இருக்கணும். நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் நல்ல நம்முடைய கற்ற கல்வியை பயனுள்ளதாக ஆக்கி கொடுக்கும்படி இந்த நேரத்தில் உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதற்காக என்னை அழைத்து இந்த அவையம் என்னை சிறப்பித்தமைக்கு ஏற்புரை வழங்க சொன்னதற்கு அந்த அனைவருக்குமே இங்கே வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், தாய்மார்கள், தமிழ் ஆசிரியர்கள், விருது பெற்ற ஆசிரியர், அழகாக சிறப்புரையாற்றிய கணினி ஆசிரியர் அனைவருக்கும், நம்முடைய பொறுப்பு முதன்மை கல்வி அலுவலர் அனைவருக்கும் என்னுடைய தமிழின் சார்பாக என்னுடைய இனிதான நன்றியை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி. வணக்கம்.